ஆலங்குளம் டிடிடிஏ தூய பேதுரு நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் சிறப்பு முகாம். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், திமுக நகர செயலாளர் எஸ்பிடி நெல்சன் ஆய்வு. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆலோசனையின் பேரில் ஆலங்குளத்தில் பல்வேறு இடங்களில் வாக்குச்சாவடிகளில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஆலங்குளம் டிடிடிஏ தூய பேதுரு நடுநிலைப்பள்ளியில் வாக்குச்சாவடி பாகம் எண் ஐம்பத்தைந்து முதல் அறுபது வரை உள்ள வாக்காளர்களுக்கான வாக்காளர் பட்டியலில் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு பணி தொடர்பான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமை ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் எஸ்பிடி நெல்சன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் புதிய வாக்காளர்கள் பெயர் சேர்த்தல் தொடர்பாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் குறித்து தகவல் கேட்டறிந்தனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், கிளை செயலாளர் சாலமோன், வார்டு பிரதிநிதி அருள்ராஜ், ஜனதா பணியாளர்கள் அர்ச்சனா, சாந்தி, கனகவள்ளி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாக்குச்சாவடி மற்றும்.